ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா உணவு திருவிழாக்கு தான் போக போகிறோம். பெசன்ட் நகரில். பெசன்ட் நகர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இறங்குற ஸ்பாட் முன்னாடி இருக்கிற மாதா சர்ச்சுக்கு ஒரு விஷ் பண்ணிவிட்டு ஒரு விசிட் கொடுத்துட்டு நம்ம போகக்கூடிய இடத்துக்கு போகலாம் வாங்க. இதுதான் நம்ம உணவு திருவிழாவுக்கு. பெசன்ட் நகர் சர்ச்லேருந்து ரைட் சைடு போயிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் போகணும். ஹாஃப் அ கிலோமீட்டர் போனீங்கன்னா அண்ட் ரைட் சைடில் நமக்கு நம்ம போகக்கூடிய உணவு திருவிழா பெரிய பிரம்மாண்டமாக எல்லாரையும் வர வைக்கிறதுக்காக பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட நீட் அண்ட் க்ளீனாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உணவு திருவிழாவுடைய பேனர் இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸ்ஸு. ரொம்ப லாஸ்ட் டைம் வச்சதை விட இந்த வாட்டி வச்சிருக்கிற இடம் வந்து எக்ஸாக்ட்லி அண்ட் எக்ஸ்ட்ராடினரி. ரொம்ப நல்லா விளையாடலாம் பசங்க பிள்ளைகளோடவும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் கிடைக்கும். இது வந்துட்டு 2:30 மணி 12:30 மணிலேருந்து ஆரம்பித்து நைட்டு 10 o'clock 10:30 11 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் போனது மார்னிங் ஹவர்ஸில் தான் போனோம். பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா வந்துட்டு சாப்பிட்டுட்டு வீடியோ எடுக்கணும்னு சொன்னோம்னா ஃப்ரீயாக இருக்கிற நேரத்துக்கு தான் போக முடியும். அப்படி பார்த்த இடம் தான் இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் சூப்பு, முடவாட்டுக்கால் சூப்பும் பள்ளிப்பாளையம் சிக்கன் சூப்பு
ஓகேவா?
ஹாய் வீவர்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் ஸ்பெஷல்.
சாப்பிட்றதுக்காகவே போனோம். இதுக்குள்ளார எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க என்ன ஏதுன்றது பள்ளிப்பாளையம் ஸ்பெஷல் நாமக்கல் ஸ்டால் நம்பர் 21க்கு நம்ம போகலாம் வாங்க.
எல்லாருக்குமே தெரியும் நாக்கு எச்சில் ஓரம் அந்த கறியோட ஸ்டைலு. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் சூப்பு, பள்ளிப்பாளையம் சிக்கனு, பெப்பர் மிளகு chicken, rice, pepper chicken, Pallipalayam chicken, குழம்பு, முட்டை ரசம்.
அவங்களோட பேசிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பிறகு நம்ம சாப்பிட்லாம். முடவாட்டுக்கால் 30 ரூபாய், பள்ளிப்பாளையம் சிக்கன் அண்ட் பெப்பர் மிளகு சிக்கன் ரைஸு எல்லாம் சேர்த்து வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு 150 தான் கொடுக்குறாங்க.
இந்த இடத்துல தான் நான் வந்துட்டு வீடியோ பண்ணலான்னு இருக்கிறேன். பட் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. இது மகளிர் குழுவாக பண்ணுறதுனால இங்கே வந்திருக்கிறேன். பார்க்கலாம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வெரி ரீசனபிளாக இருக்குது.
எப்படி நீங்கள் செய்கிறீங்கன்றது சொல்லுங்க.
அந்த மேடம் கிட்ட பேசிட்டு பிறகு நம்ம சாப்பிடலாம் வாங்க.
சரி.
இந்த மதிய உணவு திருவிழா இப்போ நான் அம்மா கிட்ட பேச போகிறேன். இந்த நாமக்கல்லேருந்து வந்திருக்காங்க இவங்க.
ஆமாங்க சார். நாங்க நாமக்கல்லேருந்து வந்திருக்கோங்க சார். நாங்க மகளிர் திட்டத்து மூலியமா நாங்க இத செயல்பட்டுட்ருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா, நாங்க நாமக்கல் மாவட்டத்திலேயே ஒவ்வொரு வட்டாரங்கள் இருக்கும். அந்த வட்டாரங்களுக்கு தகுந்த உணவு வகைகள் இருக்கும். அதில வந்து பார்த்தீங்கன்னா, பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். பள்ளிப்பாளைய சிக்கன்னாலே மசாலா கலக்காம வெறும் இஞ்சி, பூண்டு, மிளகாய் மட்டுமே போடுவோம்.
ஓ, வெரி குட்.
மிளகா விதைய உதுத்துட்டு அந்த தோல் மட்டும் தான் போட்டு செய்யணும். இதில வந்து தண்ணி ஊத்தக்கூடாது. நல்லெண்ணெயில தான் செய்யணும் இது. உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டா இருக்கும். வெளிய சாப்பிட்றத விட, மசாலா கலந்து சாப்பிட்றத விட, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப சுவையாவும் இருக்கும். உங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் இருக்காது. அஜினமோட்டோ கலக்காம உங்க வீட்டு முறைப்படி நாங்க எப்படி செய்றோமோ, அதே ஸ்டைல்ல தான் உங்களுக்கு நாங்க இத குடுத்துருக்கோம்.
இந்த முடவாட்டுக்கால் சூப் சொன்னீங்களே, அதை பற்றி சொல்லுங்க.
பாருங்க. முடவாட்டு கிழங்கு சூப் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா, இது வந்து கொல்லிமலை முடவாட்டு கிழங்கு சூப்புங்க. இந்த சூப்புனோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கை கால் வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இதை வந்து நல்லா கிளியர் பண்ணும். கிட்டத்தட்ட 400 வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடியது இந்த முடவாட்டு கிழங்கு சூப்புன்றது. அதுலேயும் வந்து கொல்லிமலை முடவாட்டு கிழங்கு சூப்பு அப்படின்னாலே ஸ்பெஷல். கொல்லிமலைனாலே வந்து சார், ஏன்னா இந்த பூமியில் வளராது, அதாவது பாறை இடுக்குகளில் மட்டும்தான் ஒட்டி இருக்கும். இங்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த சூப்பு குடிச்சு பாருங்க. கார்ன்ஃப்ளவர் கலக்காமல் மலை கிராம மக்கள் எப்படி செய்திருக்காங்களோ அதே மெத்தடில் தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், அதனோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். பார்க்கறதுக்கு தான் வந்து ஆட்டுக்கால் சூப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் அது வந்து ஆட்டுக்கால் கிடையாது, முடவாட்டு கிழங்கு. இது வந்து பியூர் வெஜிடேரியன்.
நன்றி, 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 நன்றி. சாப்பிடலாம்.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன். பெப்பர் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சைடு கிடைக்கக்கூடிய மிளகுல பண்ண பெப்பர் சிக்கன். எல்லா பக்கமும் வந்து பெப்பர் கிடைக்கும். கொல்லிமலை பெப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரம் அதிகம், மூலிகை நிறைந்த பகுதி. அதே தான் உங்களுக்கு வந்து அதில் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். அந்த பெப்பரில் செய்தது பெப்பர் சிக்கனும் வந்து டேஸ்ட் பண்ணுங்கள். இதை வந்து காம்போவாகவும் கொடுக்குறோம். அதாவது white rice, Pallipalayam chicken, pepper chicken, chicken gravy சாப்பிட்டு ரசத்தில் கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். வெறும் 150 ரூபா காம்போவாக நாங்கள் உங்களுக்கு
இதை பத்தி பேசலையே.
இதான் பள்ளிப்பாளைய சிக்கன்.
ஐயோ! இதுதான் பள்ளிப்பாளையம் சிக்கனா? அப்பா! என்ன மொளகாலாம் அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார், ஏன்னா மசாலா போடாமல் வெறும் மிளகால டேஸ்ட் கொண்டு வரோம். மிளகாய், இஞ்சி பூண்டு, அவ்வளோதான்.
நன்றி. நன்றி, நன்றிம்மா.
வாங்க மக்களே, சாப்பிட்றதுக்கு தயாராகிடுங்க. இது பாருங்க, இந்த பள்ளிப்பாளையம் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. மொடவாட்டுக்கால் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பார்த்துட்டு பிறகு சாப்பிடாம இருக்கவே முடியல. இது கூட இவங்க சொல்லாத ஒரு ஐட்டம் வந்து வாத்துக்கறி கூட இருந்துச்சு. 100 ருபீஸு. செம டேஸ்ட்டா இருந்துச்சு. என்ன சொல்றது, ஏது சொல்றதுன்னு தெரியல. அதனால தான் வந்துட்டு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நம்ம போனோம்னா, நமக்கு என்ன தேவையோ அத வந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்ட பிறகு ஒரு ஒரு ஸ்டாலா போய் டேஸ்ட் பண்ணதுக்கு ஈஸியா இருக்கும்.
இந்த மாதிரி கேட்டா அந்த பின்னாடி பேர் கேட்டா யாரு ஹெல்ப் பண்றது?
எல்லா இடத்துலயும் போயிட்டு எனக்கு ஒரு பிளேட் குடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிடுறத விட, வித்தியாசமான சுவைகள்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் 50 ஸ்டால் இருக்கு.
சார், இது பள்ளிப்பாளையம் சிக்கன் சார். குழம்பு இருக்கு தனியா, நீங்க குழம்பு ஊற்றிக்கோங்க.
இந்த 50 ஸ்டால்ல உங்களுக்கு எந்த ஸ்டால் பிடிக்குமோ அந்த ஸ்டால் பாருங்க.
பள்ளிப்பாளையம் சிக்கன் குழம்பு ஊற்றிக்கோங்க.
எங்களுக்கு பிடிச்ச ஸ்டால்ல ஒரு ஒரு ஐட்டம் அது கொஞ்சம் சின்ன பீஸா இருந்தா கூட பரவால்ல. டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு, ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு, நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்றதுக்காக தான் இந்த உணவு திருவிழாக்கே வந்திருக்கோம்.
அப்போ ஓகே மேம், வந்துருங்க. வாத்து கறி மட்டும் கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
அதனால தான் அவங்க கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்ட பிறகு அவங்களோட டேஸ்ட்டு சொன்னபடி
அதை எழுதணும்ல நீங்க.
எழுதிருக்கு பாருங்க சார்.
தானே போட்டிருக்கீங்க, வித் மீல்ஸ்னு போடணும்ல.
இருக்கா இல்லையான்னு செக் பண்றதுக்காக தான் ஒரு பிளேட் வாங்கி ஷேர் பண்ணிட்டு அடுத்த ஸ்டால் போகலான்னு இருக்கிறோம்.
எங்க போட்டிருக்கீங்க நீங்க?
நீங்க எப்படின்னு தெரியாது.
அம்மா, சீவோ எங்க? அந்த சீவோ
மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க.
சார் அது 100 ரூபாங்க சார்.
இந்த மாரி குறைந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில வந்து நேர்த்தியானவும் ஹைஜீனிக்காகவும், டேஸ்டியாகவும் இருக்கிற ஃபுட்டு எப்பாச்சும் ஒரு வாட்டி தான் கிடைக்கும்.
இந்த மாதிரி வாங்கினோம்னா வந்து 100 ரூபா.
அத இப்போதைக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கினீங்கன்னா, இந்த உணவு திருவிழாவ மறக்கவே முடியாது.
குழம்போட வந்த பிறகு காட்டுங்க.
அந்த அளவுக்கு டேஸ்டியாவும், வொர்த்வைலாவும் இருக்கு.
இந்தா எடுத்துட்டு வரேன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இதுக்கு தான் ரெண்டை சேர்த்து போட்டீங்கன்னா குழம்பு வரும்னு சொல்றது.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது யாரு கேட்டாமா?
அது மட்டும் இல்லாம உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்டும் வேல்யூபிளா இருக்கும்.
குடிங்கம்மா. சாப்பிடுங்க, நிறைய தான் வைங்கம்மா.
மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.